நீங்க வந்து பதிவு செய்திருக்க என்பதை இந்த ரசிகர்களுக்கு வாசகளுக்கு பெரும் மகிழ்ச்சி இந்த விழா சிறப்பு என்ற அடிப்படவும் இந்த துக்களும் எல்லாருக்கும் சேரவும் வாழ்க்கும் போராட்டம் தமிழ் தேசியம் என்பது இங்கே தீண்டாமைக்குரிய ஒரு பொருளாக இருக்கிறது தம்பி செஞ்ச சபை சொன்னார் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நாங்க வந்தப்போ தமிழ் தேசியம் என்ற பெயரில் ஒரு புத்தகம் கிடையாது சிறு சிறு புத்தகங்கள் சில புத்தகங்கள் தான் ஐயா மணிரசன் ஐயா கீவை போன்ற புத்தகங்கள் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும் தமிழ் தேசியம் இங்கே பயன்படுத்தப்படாத ஒரு சொல்லாக தமிழ் தேசியம் என்பது தீண்டாமைக்கு ஒரு உரிய சொல்லாக இருந்தது ஒரு நவீன தீண்டாமை குறிப்பா அறிவுறுத்தல் இங்க தமிழ் தேசியம் பேசிடக்கூடாது அது ரொம்ப பிற்போக்குத்தனமானது அது அடிப்படையே இல்லாதது அது முற்போக்கு பின் மற்றும் எல்லாவிதமான விதமான முன்னோடி தன்மைகளுக்கும் அது எதிரானது என்ற ஒரு போக்கு தமிழ் தேசிய என்று சொல்லிக் கொள்ளவே ஒரு அச்சம் தமிழ்நாட்டின் ஒரு பொது சொத்தாக மாறியிருக்க அது எல்லா வீட்டு விழாக்களிலும் அதே போல தமிழ் தேசிய ஐயா மணியரசன் போன்றோர் எண்ணற்ற பல தியாகங்கள் அண்ணன் தமிழரசன் போன்றோர் எண்ணற்ற பல செய்து காப்பாற்றி வைத்திருந்த தமிழ் தேசியம் மிக எளிதாக அதிகாரத்தை பிடித்தவர்களால் எள்ளி நடையாடப்பட்டது ஒதுக்கப்பட்டது ஓரம் கட்டப்பட்டது அரங்க அடைத்து வைக்கப்பட்டது அந்த கதவை அடித்து உடைத்தது அண்ணன் சீமா இதே புத்தக கண்காட்சியில் அவன் தம்பி சென்றான் சொன்ன மாதிரி எங்களுக்கென்று ஒரு அரங்கம் கிடைக்காதா எங்கள் புத்தகங்களை விற்பதற்கு ஒரு அரங்கம் கிடைக்காதா ஒரு பார்வையாளர்கள் கிடைக்காதா என்ற நிலையை மாற்றி இன்னும் உருவாக்கி இருக்கிறது அதற்காக பாப்பாசி இங்கே வந்திருக்கின்ற நிர்வாகிகளுக்கு என்ற மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் நாங்கள் ஒரு மலநிலை தத்துவத்தை சார்ந்த கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த தமிழர் என்கின்ற ஒரு தேசிய இனத்தின் தத்துவ கருத்தை தூக்கி பிடிக்கின்றோம் இங்க தமிழ்நாட்டில் இருக்கின்ற எல்லா அரசியல் கட்சிகளும் பல்வேறு அமைப்புகளும் சரி அறிக்கையிலே தமிழர் என்ற சொல்லை பயன்படுத்துவார்கள் தமிழ் என்ற சொல்லை பயன்படுத்துவார்கள் ஆனால் தமிழர் என்ற தேசிய இடம் என்ற சொல்லை பயன்படுத்த மாட்டாங்க இது விதிவிலக்கு ஆனால் ஒரு வெகுஜன அரசியல் கட்சியில அதன் அறிக்கைகள்ல தமிழர் ஒரு தேசிய இனம் என வரையறை செய்து அதை நிறுவி இன்று நிலைநாட்டி இருக்கிற நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் இதற்காக கொடுத்த விலை ரொம்ப அதிகம் ரொம்ப ரொம்ப அதிகம் இதற்காக நாங்கள் எதிர்கொள்கின்ற ஏச்சல் அதோட கேலி கிண்டல் அவமானம் அவதூறு இது போன்ற எதிர்ப்புகளை சந்தித்துதான் இந்த புத்தகத்தை அண்ணன் பாலமுரளிவர்மன் கொண்டு வந்திருக்கிறார் அண்ணன் பாலமுரளிவர்மன் இந்த புத்தகத்தை தொகுப்பதற்கு அவர் அறிந்த பாடுகளை பற்றி இன்னொரு புத்தகம் எழுதலாம் என்னையெல்லாம் வந்து காலையில தம்பி கற்றை வீட்டுக்கு வந்துருமா அண்ணன் பேர பார்த்தாலே பயமா இருக்கு அந்த அளவுக்கு எல்லாருக்கும் ஒரு நெருக்கடி கொடுத்து அந்த கட்டுரை சேகரித்து தொகுத்து அதை அழகுற வடிவமைப்பு செய்து இன்று டிஸ்கவரி புக் சரியீடாக வந்திருக்கிறது இது நமக்குள்ளாகவே நான் அண்ணன் பாலமலன் சொன்னேன் நமக்குள்ளாக வெளியிட்டிருந்தால் கூட இந்த அளவுக்கு சிறப்பு இருக்காது இன்னைக்கு ஒரு பொது பொதுப்பருப்பமாக இருக்கக்கூடிய டிஸ்கவரி புக் பேரஸ் மூலமாக இன்று தமிழ் தேசியம் ஏன் இலக்கு எப்படி என்று அண்ணன் பாலமுருகி அண்ணன் இந்த நூல் என்பது ஒரு வரலாற்று சிறப்பு இது எங்களுக்கு தொடக்கமாக இருக்கு ஏனென்றால் இந்த புத்தக அரங்கு இதில் உதவி கொண்டிருக்கின்ற மாபெரும் ஜீவிகள் எல்லோராலும் ஒதுக்கப்பட்டவர்கள் நான் அண்ணன் என்ற மனிதன் வரலன்னா நாங்கள் அனாதைகள்

இன்று அண்ணன் பாலமுருகன் ஒருவன் அவர்கள் தொகுத்திருக்கிற இந்த புத்தகம் இந்த தொடக்கம்தான் தான் பாலமுருகன் சொன்னாரு தம்பி நான் கதவு திறந்து விட்டுறேன் மாதிரி கதவுகளை திறந்து விட்டுருக்கிறேன் இனிமேல் அடுத்தடுத்த கதவுகளை திறக்க வேண்டியது உங்களை போன்றவரின் கடமை அண்ணன் சீமான் அண்ணன் பாலமுரளிவர்மனும் மதிப்பிற்குரிய பதிப்பாளர் வேடியப்பன் அவர்களும் தமிழ் அறிவுலகத்தின் அறியாமை கதவுகளை உடைத்து திறந்திருக்கிறார் இது ஒரு திறப்பு அதே போல அதற்கு இணையான இன்று ஒரு படுகொலை நாங்கள் தமிழர் என்று சொல்லக்கூடாது தமிழர் என்று யாருக்கு பேச முடியாது அப்படி பேசினால் நாங்கள் பிரிவினைவாதிகள் மொழி வெளியில் சாதி மூலம் இனத்தை கட்டமைப்பவர்கள் எப்படிப்பட்ட அவதூறு அப்படிப்பட்ட அவதூறுகளுக்கெல்லாம் பதிலாகத்தான் இந்த நூல் இன்று வெளிவந்திருக்கிறது குறிப்பாக இந்த காலகட்டம் தமிழ் தேசியத்தின் விழிப்புணர்வு பெறுகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கிறது இது ஒரு கருத்தியல் மட்டுமல்ல இது விடுதலை கருத்தியல் மட்டுமல்ல மாறாக உலகமெங்கும் இருக்கின்ற பல்வேறு தேசிய இனங்களில் விடுதலைக்காக பேசுகிற ஒரு தத்துவ கருத்தியல் தான் தமிழ் தேசியம் என்பது அதற்கான ஆதாரங்கள் பல்வேறு விதமான வரலாற்று பூர்வமான ஆதாரங்கள் இந்த புத்தகத்தில் இறங்கி கருகிறது தமிழர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்கிறது வாழ்நாள் யாரையும் கொண்டாட மாட்டோம் இறந்து போன பிறகுதான் நம்ம கொண்டாடுற ஒரு நிலையில இருக்கிறோம் அதே போல இந்த புத்தகமும் அப்படி ஆயிடக்கூடாது இந்த புத்தகத்தை வெளியான நாள் முதல் நாம் ஒவ்வொருவரும் ஏந்தி செல்ல வேண்டும் அண்ணன் சீமான் கருத்துக்களை நாம் எப்படி கொண்டு போய் பட்டி தொட்டிகளில் சேர்த்தோமோ அதே போல அதற்கு இணையாக இந்த புத்தகத்தையும் நாம் எடுத்து சென்று அனைவரும் சேர்க்கணும் அண்ணன் சீமான் ஒரு மிகப்பெரிய ஒரு நூலகம் அந்த நூலகத்துல நாங்களே களவாட வேண்டிய பல புத்தகங்களை புத்தகங்களில் சேகரிப்பாளர் அண்ணன் சீமான் புத்தகங்களை படிக்கின்ற அரசியல் தலைவர் ஆனால் எந்த புத்தகத்தை படித்தாலும் அதை படித்து விட்டு உடனே வீட்டை பத்தி பேசி அந்த படிக்க அந்த எடுத்து படி இந்த புத்தகத்தை படி என்று சொல்லி எங்களையெல்லாம் படிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பெருமகனாக அண்ணன் சீமான்

தமிழர் என்கின்ற ஒரு தேசிய இனம் என்பதை நிறுவி அதை உறுதிப்படுத்துவதற்காக இந்த புத்தகம் வெளிவந்திருக்கிறது அன்பிற்குரிய உறவுகளே உங்களுக்கு ஒன்றே ஒன்று இறுதியாக சொல்லிவிட்டு விடைபெறுவேன் தமிழர் என்கின்ற இனம் என்று சொல்லாதீர்கள் தமிழர் என்கின்ற தேசிய இனம் என்று சொல்லி பழகுங்கள் ஏனென்றால் தேசிய இனம் என்று சொல்வதில் நமது இறையாண்மை கருத்தில் அடங்கி இருக்கிறது அதை நாம் உறுதிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி இந்த புத்தகம் ஆகப்பெரும் வெற்றிகளை பெற வேண்டும் என மனதார வாழ்த்தி தமிழ்நாட்டிலே தமிழ் கிடையாது என்று நான் சொல்லி அது என்ன இந்த தமிழ்நாட்டின் வரலாற்று தாயகம் தமிழ் காரணமாக இருக்கிறதா கிடையாது உலகெல்லாம் எல்லாம் எந்த மூலைக்கு போனாலும் தமிழரை கைவிட்டு இருக்கிறது தமிழ் வணிகர்கள் எல்லா மூலைகளும் இருக்கிறார்கள் ஈரானிலே கிடைக்கிறது ஓமனிலே கிடைக்கிறது எகிப்திலே கிடைக்கிறது தமிழ் வணிகருடைய கல்வெட்டுகள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு தமிழர்கள் உலகத்தின் எல்லா ஊடகத்திலும் சென்று வணிகம் செய்திருக்கிறார்கள் ஆனால் இந்த தமிழ்நாட்டிலே தமிழர்கள் வணிகம் நடத்த முடியுமா எல்லா இடங்களிலும் ஆர்ப்பாடிகள் குஜராத்திகள் தெலுங்கர்கள் மலையாளிகள் அவர்களே வணிகம் செய்ய முடியாமல் இதே தமிழ்நாட்டுக்குள்ளே தமிழர்கள் வணிகம் செய்யக்கூடியாமல் வெளியேறி கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டு தொழிலாளர்கள் எங்கே இருக்கிறார் வணிகம் செய்ய முடியாது தொழில் செய்ய முடியாது வெளியேறி கொண்டிருக்கிறார்